Welcome to ENGAGEXPERTS, your wealth creation and wealth protection partner. இப்ப நம்ம நாட்டோட பொருளாதார வளர்ச்சிக்கு பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ன்றது ரொம்ப முக்கியம். அவங்க கரெக்டா அந்த பினான்ஸ் பிளானிங் பண்ணி அதுக்கேத்த மாதிரி நம்ம நாட்டோட அந்த வளர்ச்சிக்கு ஏத்த திட்டங்களை அவங்க நடைமுறைப்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் ஒவ்வொரு ஃபேமிலிக்குமே பினான்சியல் பிளானிங்ன்றது ரொம்ப முக்கியம். இப்ப மிடில் ஃபேமிலில இருந்து ரிச் பீப்புள் வரைக்குமே இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு வர அந்த மணி கேஷ் ஃப்ளோவை அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி அலோகேட் பண்ணணும், ஏன் அலோகேட் பண்ணணும், அவங்க ஏன் எப்பயுமே ஒரு கோல் செட் பண்ணிக்கணும்ன்றத பத்தி இந்த வீடியோல நானும் என் ஹஸ்பண்டும் டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்ப வந்து இப்ப சேலரி பீப்புளுக்கு வந்து மாசம் மாசம் சம்பளம் வந்துகிட்டே இருக்கும். இப்ப பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் இல்ல 2 மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி வரும். அப்ப இவங்க ரெண்டு பேருமே, இந்த ரெண்டு பீப்புளுமே ஒரே மாதிரி மணி கேஷ் ஃப்ளோவை அவங்க மேனேஜ் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்ப ஒவ்வொரு ஃபேமிலிக்குமே வந்து அவங்களுக்கு வர அந்த மணி கேஷ் ஃப்ளோவை அவங்க எப்படி அலோகேட் பண்ணணும், அதே மாதிரி இந்த வீடியோல வந்து ஒவ்வொரு பர்சனும் அவங்களோட டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு சொல்லி டீடைலா டிஸ்கஸ் பண்ண போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. எங்க சேனலை ஃபுல்லா வீடியோ பாக்குறீங்க, ஆனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து கேஷ் ஃப்ளோனா என்ன, பட்ஜெட்னா என்ன, அதை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க.
இப்ப Cash Flow அப்படின்றது இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஒரு சேலரி பீப்புளா இருந்தாலும் சரி, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே நமக்கு என்ன இன்கம் உள்ள வருது, நம்ம என்னென்ன எக்ஸ்பென்சஸ்க்காக மணி வந்து வெளியே போகுது, இந்த ரெண்டு விஷயத்த வந்து நம்ம Cash Flow அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஸோ எவ்வளவு வந்து நமக்கு இன்கம் எப்படி வந்துட்டு இருக்கு, அந்த நம்மளோட வீட்டு செலவுகள் வந்து என்னென்ன செலவுகள் இருக்கு, நம்ம எப்படி அலோகேட் பண்றோம். இப்ப டெப்ஸ் இருக்கு, இப்ப லோன்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த லோன்ஸ்க்கு நம்ம எப்படி அலோகேட் பண்றோம், அதே மாதிரி முக்கியமான செலவுகளுக்கு நம்ம எப்படி வந்து அந்த செலவை மணியை அலோகேட் பண்றோம், இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸுக்கு எப்படி அலோகேட் பண்றோம் அப்படின்றத வந்து அந்த Cash Flow Management அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இப்ப பிசினஸ் பீப்புள் பொறுத்த அளவுக்கு நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி பிசினஸ் பீப்புளுக்கு இப்ப மாச சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 31stோ 1ஆம் தேதியோ சேலரி வந்துடும். இப்ப பிசினஸ் பண்றவங்களுக்கு டெய்லி வந்து மணி ஃப்ளோ வந்துட்டே இருக்கலாம். இல்ல ஒரு சில பிசினஸ்க்கு வீக்லி மணி ஃப்ளோ வரலாம், ஒரு சில பிசினஸ்க்கு மந்த்லி வரலாம், ஒரு சில பிசினஸ்க்கு வந்து 2 மாசத்துக்கு ஒரு தடவை கூட வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு எவ்ரி மந்த் வந்து இப்ப ஒரு ரியல் எஸ்டேட் கன்சல்டன்டா இருக்காங்கன்னா எவ்ரி மந்த் அவங்களுக்கு மணி வருமா அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது.
கொஸ்டின் மார்க் தான்.
வேற வந்து நமக்கு ஒரு மணி, ஒரு பெரிய மணி ஃப்ளோ ஆகி வரும். ஒரு 2 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு பிசினஸ் பண்றாங்கன்னா ஒரு பெரிய மணி வரும். ஸோ அவங்கெல்லாம் வந்து வேற மாதிரி வந்து அவங்களோட கேஷை வந்து மேனேஜ் பண்ணணும். ஸோ அவங்களோட பர்சனல் எக்ஸ்பென்சஸை வந்து எப்படி அவங்க ஹேண்டில் பண்றாங்க, எப்படி அலோகேட் பண்றாங்க. ஸோ ஓவராலா வந்து அந்த வரக்கூடிய கேஷஸ், அந்த அந்த இன்கம் பிளஸ் வந்து நம்மளோட எக்ஸ்பென்சஸை எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம மெயினா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இது வந்து நம்ம கரெக்டா பண்ணாதான் நம்மளோட வந்து அந்த கடன்களை கரெக்டா நம்ம மேனேஜ் பண்றது, பிளஸ் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், இல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம மணி வந்து கரெக்டா நம்ம அலோகேட் பண்ணி அந்த பட்ஜெட்டிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த வீடியோல நம்ம டேக்ஸ் பத்தி நம்ம பேசலாம். ஸோ டேக்ஸ் பிளானிங் நம்ம எப்படி பண்ணணும், ரிட்டையர்மெண்ட் பிளானிங்க்கு நம்ம எப்படி பண்ணலாம், அதே மாதிரி ரிஸ்க்கை வந்து டைவர்சிஃபை பண்ணணும். இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸ் எல்லாம் பண்ணும்போது ரிஸ்க்கை நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ என்னென்ன மாதிரியான அந்த ரிஸ்க் இருக்கும், பினான்சியல் ரிஸ்க் இருக்கு, அந்த ரிஸ்க்கை மேனேஜ் பண்றதுக்கு என்ன பண்ணலான்றதை நம்ம ஒன் பை ஒன் நம்ம பேசலாம்.
இப்ப வந்து கேஷ் ஃப்ளோவை பத்தி கரெக்டா சொல்லிட்டீங்க, ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டீங்க. அடுத்து பட்ஜெட்டிங்க பத்தி சொல்லுங்க.
இப்ப அந்த வரக்கூடிய மணியை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம செலவழிக்கணும், எவ்வளவு மணி வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு சேலரி வந்து பீப்புள ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தர் 1 லேக் சேலரி வாங்குறாரு.
ஆமா.
இப்போ அவருக்கு 1ஆம் தேதி 1 லேக் அவருக்கு மணி வந்து உள்ள வருது. அது வந்து மணி இன்கமிங். ஸோ கேஷ் ஃப்ளோல மணி 1 லேக் உள்ள வருது.
இன்
ஸோ அந்த 1 லேக்கை வந்து அவருக்கு என்னென்ன மாதிரியான கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத பொறுத்து அவருக்கு அவரோட முக்கியமான தேவைகள் சொல்லியிருக்கோம்ல. இப்போ வந்து கிராசரிக்குரிய செலவு, current bill, school fees, so அந்த மாதிரி முக்கியமான செலவுகளுக்கு இப்போ ஒரு சில ஃபேமிலிக்கு 30% தேவைப்படும், ஒரு சில ஃபேமிலிக்கு 40% தேவைப்படும், ஒரு சில ஃபேமிலிக்கு 50% தேவைப்படும்.
கண்டிப்பா. ம்.
ஸோ நம்ம வந்து இப்படி டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு காமனா வந்து ஒரு 50, 30, 20 அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஒரு 50% அப்படின்றது வந்து எசென்சியல்ஸ்.
ம். ம்.
கண்டிப்பா நமக்கு அந்த ஃபேமிலிக்குரிய செலவுகளை மேனேஜ் பண்றதுக்கு நம்ம வந்து ஒரு 50% நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றது ஒரு பட்ஜெட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 30% அப்படின்றது வந்து நம்மளோட நீடு. இப்போ வந்து நம்ம அடுத்து இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், இப்போ ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம சேர்த்து வைக்கிற ஒரு ஆர்டிக்கு வந்து நம்ம அந்த பணத்தை வந்து நம்ம முதலீடு பண்றதை வந்து அந்த 30%ல வச்சுக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்றதுக்கு. ம். ம்.
பிளஸ் வந்து இப்போ நம்ம வீடு வாங்கணும்னு ஒரு பிளான் பண்ணிருப்போம், அதுக்கு ஒரு அமௌண்ட்டை நம்ம சேவ் பண்றது.
கண்டிப்பா. ஆமா.
ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் கிரியேட் பண்ணணும், ஒரு 5 லேக்ஸ் கிரியேட் பண்ணணும்னு பிளான் பண்ணிருப்போம்.
ம்.
ஸோ அதுக்கு அமௌண்ட் வந்து நம்ம வந்து ஒரு லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட்ல சேர்த்து வைக்கிறது, இல்ல ஒரு ஆர்டில பண்றது அப்படின்றதுக்கு ஒரு 30% வச்சுக்கலாம்.
ம். ம்.
அந்த பாக்கி 20% அப்படின்றத நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது டெப்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த டெப்டை மேனேஜ் பண்றதுக்கும் எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய ஒரு 5% 10% எக்ஸ்ட்ராவா இருக்கு அப்படின்னா அதை என்டர்டைன்மெண்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
கடன். ஓ.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஷாப்பிங் போறதுக்கோ, இல்ல ஒரு மூவி போறதுக்கோ, இல்ல வெளியில ஒரு டூர் போறதுக்கோ அந்த மாதிரி வந்து மணியை வந்து அலோகேட் பண்ணிக்கலாம். நான் சொல்றது வந்து ஒரு டென்டேட்டிவான ஒரு பிளான் சொல்றேன். பட் இது வந்து எல்லாருக்குமே அதை வந்து அப்ளிகபிள் வந்து ஆகாது. ஒரு சில பேர் நிறைய டெப்ட் வச்சிருப்பாங்க, நிறைய கடன் வச்சிருப்பாங்க.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப ஏற்கனவே ஒரு பைக் வாங்கியிருப்பாங்க, கார் வாங்கியிருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு வேற மாதிரியான பட்ஜெட்டிங் வந்து தேவைப்படும்
ஒரு சில பேருக்கு அதிகமான வருமானமும் வரும்ல.
கண்டிப்பா. சோ வருமானம் அதிகமா வரும்போது நம்ம ஒரு பெர்சன்டேஜ் ஆஃப் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் அந்த சேவிங்ஸ் பண்றதுக்கும் கூடிய போர்ஷனை வந்து நம்ம அதிகமா வச்சுக்கலாம்.
ம்.
இப்ப வருமானம் அதிகமா வருது அப்படின்றதுக்காக எக்ஸ்பென்சஸ் நம்ம அதிகப்படுத்தாம பட்ஜெட் பண்ணும்போது முக்கியமா நம்மளோட தேவை என்ன, கண்டிப்பா நமக்கு என்னென்ன செலவுகள் இருக்கு அப்படின்றத நம்ம ஒரு பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பிளானிங் தான் பட்ஜெட்னு நம்ம சொல்றோம்.
ம். அதிகப்படுத்தக்கூடாது. இன்கம் இன்க்ரீஸ் ஆகுறப்ப இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்றீங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம எக்ஸ்பென்சஸ் அதிகப்படுத்தாம, ஆமா அதிகமா இப்ப நம்ம பொருள் வாங்குறோம், இஎம்ஐல நிறைய பொருள் வாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளவு சேலரி வந்தாலுமே நமக்கு வந்து பத்தாது.
செலவுகளை அதிகப்படுத்தக்கூடாது. ம்.
1 லேக் சேலரி வந்தாலும் பத்தாது, 2 லேக் சேலரி வந்தாலும் பத்தாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா பேசிக்கா ஒரு ஃபேமிலி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு மந்த்லி எக்ஸ்பென்சஸ் இருக்கும். இப்ப ரெண்ட், அவங்களோட மத்த டிராவல் கூடிய ஃபியூல் எக்ஸ்பென்சஸ் இருக்கும், ஸ்கூல் ஃபீஸ் அந்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
வேற ஒரு சின்ன ஊர்ல இப்ப வந்து ஒரு மதுரை ஒரு மதுரை, திருச்சி மாதிரி ஒரு ஊர்ல இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் வந்து ஓரளவுக்கு நம்ம இருக்கும்.
ரூரல் ஏரியாஸ், அர்பன் ஏரியாஸ் இருக்கு. ஆமா.
ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு அலோகேட் பண்ணி, ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எத்தனை பர்சன்டேஜ் நம்ம ஒதுக்குறது, டெப்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு எத்தனை பர்சன்டேஜ் நம்ம ஒதுக்குறது, முக்கியமான செலவுகளுக்கு நம்ம எத்தனை, நம்மளோட சேலரியில எவ்வளவு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பட்ஜெட் பண்ணிட்டு அந்த பட்ஜெட்குள்ளார நம்ம வந்து எக்ஸ்பென்சஸை வந்து மேனேஜ் பண்ண கத்துக்கணும்.
பிளான் பண்ண கத்துக்கணும்.
அதுக்கு மேல நம்ம வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து பண்ணக்கூடாது. ஸோ கண்டிப்பா எல்லாருமே வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுக்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா பண்ணி வச்சுக்கணும்.
மினிமம் ஒரு 3 லேக்ல இருந்து ஒரு 5 லேக்ஸ் வரைக்கும் இனிஷியலா ஒரு 2 வருஷம்.
எஸ்.
இப்ப வந்து ஒரு எக்ஸஸா ஆகுது இல்ல மணி, நான் சொல்றேன்ல, ஒரு 5% 10% மணி வந்து இப்ப நம்ம எக்ஸஸ் ஆகுது, ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் எக்ஸஸா இருக்குன்னா அதை வந்து ஒரு லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட்லயோ இல்ல ஒரு ஆர்டிலயோ போட்டு
எக்ஸஸ்ன்றது மிஞ்சுறது சொல்றீங்க, பேலன்ஸ் சொல்றீங்க.
மிஞ்சுறத சொல்றேன். ஸோ ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் மாதிரி கிரியேட் பண்ணி ஒரு பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சுக்கலாம்.
சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
இது வந்து ரொம்ப ஏதாவது முக்கியமான ஒரு எமர்ஜென்சி தேவை வருது அந்த மாதிரி வரும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வரும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. திடீர்னு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரும்.
ஸோ இந்த ப்ராசஸ் தான் வந்து நான் பட்ஜெட்டிங் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன்.
சரி, பட்ஜெட்டிங் வந்து 50, 30, 20ன்னு ஒரு நல்ல ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டீங்க. நெக்ஸ்ட் வந்து அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டி, அதை பத்தி ஒரு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஸோ இது பினான்சியல் நாலேஜ் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப தேவைப்படுது.
கண்டிப்பா.
ஸோ நம்ம வந்து என்னன்னா ஒரு வேலைக்கு போறோம், வேலைக்கு போனோடனே இப்போ சேலரி வருது, ஒரு 30,000 வருது, 40,000 வருது அப்படின்னா ஸோ நமக்கு வந்து அந்த மணி வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிக்குது. ஸோ அந்த மணி ஃப்ளோ ஆகும்போது நம்ம வந்து நம்மளோட மணியை கொண்டு போய் நம்ம எதுல வந்து யூஸ் பண்றோம் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். திரும்பவும் மணி மல்டிப்ளை ஆகிற மாதிரி இல்ல வந்து நமக்கு திரும்பவும் ஒரு வருமானம் கொடுக்குற மாதிரியான ஒரு ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அது வந்து அசெட். இப்ப நம்மளோட மணியே வந்து நமக்கு மணி மேக் பண்ணி கொடுக்குற மாதிரி விஷயத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம்னா அது வந்து அசெட். இப்ப வேற இப்ப லயபிலிட்டி அப்படின்னா இப்போ கார் வாங்குறோம் அப்படின்னா அது வந்து லயபிலிட்டி.
எஸ்.
காரை வந்து ஒரு பர்சனல் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுவோம், கார் வந்து நம்ம கன்வீனியன்ட் தான். பட் இதே காரை வந்து நம்ம ஒரு டிராவல்ஸ் பிசினஸ் பர்பஸ்க்காக நம்ம கார் லோன் போட்டு கார் வாங்குறோம் அப்படின்னா அந்த கார் வந்து நமக்கு சம்பாரிச்சு கொடுக்கும்.
எஸ்.
சோ அது அந்த இடத்துல அந்த கார் வந்து நமக்கு அசெட் ஆயிருது. சோ அசெட்னா என்ன அப்படின்னா ஒண்ணு அந்த ஒரு ஒரு பொருளோட வேல்யூ வந்து நமக்கு கூடுது, இல்ல அந்த பொருள்னால நமக்கு வருமானம் வருது அப்படின்னா அது வந்து அசெட்.
வருமானம் வருது,
ஒரு பொருள்னால நமக்கு செலவு தான் வந்து வந்துகிட்டே இருக்கு, எக்ஸ்பென்சஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கு, அதே நேரத்துல அந்த பொருளோட மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அது வந்து லயபிலிட்டி, டெப்ரிஷியேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
டிப்ரிசியேஷன் ஆகிட்டே இருந்தா.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு சில பொருட்கள்லாம் நமக்கு கண்டிப்பா தேவைப்படும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட பர்சனல் ப்ரொடக்டிவிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்றதுக்கு, நம்மளோட ஒர்க் எஃபிஷியன்சியை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஸ்மார்ட் போன் தேவைப்படும், லேப்டாப் வந்து தேவைப்படும்.
கண்டிப்பா.
ஸோ இது எல்லாமே வந்து லயபிலிட்டியா இருந்தாலுமே நம்ம இதை வந்து வாங்குறதுனால வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. பட் அதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி நம்ம ஸ்கில்ல வந்து டெவலப் பண்ணிக்கிறோம், அதை யூஸ் பண்ணி நம்ம சம்பாதிக்கிறோமா அப்படின்றத நம்ம வந்து பாத்துக்கணும். வேற அசர்ட்ன்றது வந்து இப்ப ரியல் எஸ்டேட் ஒரு அசர்ட், கோல்டு வந்து asset, mutual funds asset, stocks நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அது வந்து ஒரு அசர்ட். அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு ஸ்கில் பில்டிங்காக வந்து ஒரு கோர்ஸுக்காக நீங்க செலவழிக்கிறீங்க அப்படின்னா அது கூட நான் அசர்ட் தான் சொல்லுவேன். இப்ப நீங்க ஒரு 50,000 பே பண்ணி ஒரு நல்ல ஒரு ஹை இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கில்லுக்கு நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்கில் மூலியமா நாளைக்கு நீங்க வந்து லேக்ஸ்ல ஏர்ன் பண்ணுவீங்கல்ல, சோ அது வந்து ஒரு அசர்ட் தான்.
ஸோ உங்களால ஒரு ஸ்கில் பில்டிங்க்கு இன்வெஸ்ட் பண்றீங்க, ஒரு மணி வந்து உங்களுக்கு வந்து பாசிவா ஜென்ரேட் பண்ற மாதிரியான ஒரு பொருளை இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு அசட்ஸ். ஸோ நீங்க ஒரு பொருள் வாங்கும் போது இல்ல ஒரு பொருள் இன்வெஸ்ட் பண்ணும்போது மணி அலோகேட் பண்ணும்போது இது நமக்கு அசட்டா மாறுமா இல்ல இது லைபிலிட்டியா மாறுமா, இது நமக்கு மணி கொண்டு வருமா இல்ல நம்மகிட்ட இருக்கிற மணியை வந்து இது எடுத்துட்டு போகுமா அப்படின்றத நம்ம திங்க் பண்ணணும்.
ஓ ஓ
ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்ப நெக்ஸ்ட் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, ஏஜ் பேஸ் அலோகேஷன் அப்படி சொல்றாங்கல்ல, அதுனா என்னங்க?
இல்ல அசட் அலோகேஷன் பத்தி கேக்குறீங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ற போது வந்து எத்தனை பர்சன்டேஜ் எந்த அசட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றது அப்படின்றத பத்தி கேக்குறீங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் அசட் அலோகேஷன்னா என்ன அப்படின்றத நான் சொல்றேன். அசட் அலோகேஷன்னா இப்ப நம்ம இன்வெஸ்ட் பண்றோம்ல, ஃபார் எக்ஸாம்பிள் நான் மந்த்லி ஒரு 20,000 இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா ஒவ்வொரு ஏஜுக்கும் வந்து அந்த அசட் எந்த அசட்ல எத்தனை பர்சன்டேஜ் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது மாறுபடும். அதே மாதிரி ஏஜ் வைஸும் மாறுபடும், கோல் வைஸும் மாறுபடும். ஏன் கோல் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இப்ப நான் வந்து எதுக்காக பணம் நான் இன்வெஸ்ட் பண்றேன், இப்ப நான் எனக்கு வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கோல் இருக்கு இல்ல ஒரு லாங் டேர்ம் கோல் இருக்கு.
ஓ
For example short term goal அப்படின்றது ஒரு கார் வாங்கணும்ன்றது ஒரு ஷார்ட் டேர்ம் கோல், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றது long term goal.
எஸ், ஆமா, அது long term கோல். ஆமா.
இப்ப என்னோட பையனுக்கு நான் வந்து ஒரு காலேஜ் எஜுகேஷனுக்கு பணம் சேர்க்கணும் அப்படின்றது ஒரு லாங் டேர்ம் கோல்.
ஓகே.
ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு நான் ஒரு பெரிய கார்பஸ் பில்ட் பண்ணணும் அப்படின்றது லாங் டேர்ம் கோல். ஸோ இப்ப வந்து ஒரு 3 வருஷத்துல ஒரு தேவை வருது, அந்த தேவைக்கு நான் வந்து எதுல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சு பண்ணணும்.
ம்
ஸோ நம்ம வந்து ஸோ அவங்க என்ன ஏஜ் குரூப்ல இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். ஒரு 25ல இருந்து ஒரு 30 இயர்ஸ்க்குள்ள இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து equity mutual funds, stocks, so அந்த மாதிரி விஷயத்துல அவங்க வந்து அதிகமான பர்சன்டேஜ் வந்து அலோகேட் பண்ணலாம். ஒரு 25 வயசுல இருந்து 30 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாள் டைம் இருக்குல்ல. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட லாங் டேர்ம் கோல்ஸ் அச்சீவ் பண்றதுக்கு அவங்க ஸ்டாக் மார்க்கெட்ல ஸ்டாக்ஸ்ல எஸ்ஐபி பண்றது, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எஸ்ஐபி பண்றது, அதே மாதிரி கோல்டுல எஸ்ஐபி பண்றது, ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்ல எஸ்ஐபி பண்றது, இதுலலாம் வந்து அவங்க மேக்சிமம் நிறைய மேக்சிமம் அமௌண்ட் அலோகேட் பண்ணிக்கலாம். ஒரு 60% 70% அலோகேட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கிறது வந்து ஒரு டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ பிக்சட் டெபாசிட்லயோ அந்த மாதிரி ஒரு ரெக்கரிங் டெபாசிட்லயோ வந்து அலோகேட் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்
வேற ஒரு மிட் ஏஜ்ல இருக்காங்கன்னு வச்சுக்க, ஒரு 40 வயசுல இருந்து ஒரு 50 வயசுக்குள்ள இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப அதிகமான பர்சன்டேஜை வந்து ஈக்விட்டில அலோகேட் பண்றத கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
ம்
ஒரு பிலோ 50% அவங்க அலோகேட் பண்ணிக்கலாம். ஒரு 50 வயசுல இருக்கிறவங்க வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இப்ப ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு பிலோ ஒரு 30-40% பண்ணிட்டு பேலன்ஸை வந்து மத்த இதுல வந்து ஈக்குவலா அலோகேட் பண்ணலாம்.
ம்
கோல்டுல கொஞ்சம், ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்ல கொஞ்சம், பிபிஎஃப்ல கொஞ்சம், நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல வந்து கொஞ்சம் அமௌண்ட் அந்த மாதிரி வந்து நம்ம அலோகேட் பண்ணிக்கலாம். ஸோ இதைத்தான் அசட் அலோகேஷன் நம்ம சொல்லுவாங்க.
Age allocation and
age Based asset allocation, goal based asset allocation சொல்லுவாங்க. உங்களோட கோல் லாங் டேர்ம் கோலா இருக்கு, ஒரு 25 வருஷம் 30 வருஷம் கோலா இருக்கு, உங்களோட ஏஜும் கம்மியா இருக்குன்னா நீங்க வந்து நல்ல அதிகமா ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ ஸ்டாக் மார்க்கெட்டு அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் அதிகமா வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களோட ஏஜ் வந்து இப்போ நியர்லி வந்து இப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு நெருங்கிட்டீங்க, ஒரு 50 வயசு 55 வயசு நெருங்கிட்டீங்க அப்படின்னா ஈக்விட்டி எக்ஸ்போஷரை கொஞ்சம் குறைச்சிட்டு டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இப்ப பிபிஎஃப்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்.
Senior citizen scheme, national pension scheme.
pension, senior சிட்டிசன்ஸ்லாம் வந்து 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண முடியும். நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். பிபிஎஃப் வந்து one of the best option. Mid ஏஜ்ல இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 15 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பிபிஎஃப்ல நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஈக்விட்டிலே லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். நான் ஏன் லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நான் சொல்றேன் அப்படின்னா, லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்றது வந்து இந்தியாவிலே கொஞ்சம் பெரிய கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால ரிஸ்க் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். வேறஸ் நம்ம மிட் கேப்ல இன்வெஸ்ட் பண்றோம், ஸ்மால் கேப்ல போறோம், பிளெக்ஸி கேப்ல போறோம் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தி. ஸோ ஒரு 10 வருஷம் 15 வருஷம் நம்ம வெயிட் பண்ணி பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நம்ம சூஸ் பண்ணலாம். ஸோ நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இந்த உங்களோட கோல் என்ன, அந்த கோலோட பீரியட் என்ன, உங்களோட ஏஜ் என்ன, அதை பொறுத்து எப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற அந்த அலோகேஷனை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம்.
ஒரு ஃபேமிலில வந்து பினான்சியலா என்னென்ன மாதிரி ரிஸ்க் எல்லாம் வரும், அதை தடுக்கிறதுக்கு அவங்க என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம், அதை பத்தி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம்.
இப்போ ஃபினான்ஷியல் ரிஸ்க்ன்றது என்னன்னா, இப்போ நம்ம சேவிங்ஸ் பண்றோம், இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு பெரிய தேவை வருது அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து தான் எடுத்து பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வருது அப்படின்னா இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்டை பிரேக் பண்ணி அதை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. இல்ல கோல்டு வச்சிருக்காங்கன்னா கோல்டை வந்து நம்ம செல் பண்ணியோ இல்ல வந்து மார்ட்கேஜ் பண்ணியோ எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்து என்னன்னா, இதுதான் இங்கதான் insurance ஓட ரோல் வந்து இங்க பிளே ஆகுது. ஸோ ஒரு நல்ல இன்கம் வருது, நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வெல்த்தை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நமக்கு ஒரு பேசிக்கா நமக்கு லைஃப் insurance, ஹெல்த் insurance ன்றது கண்டிப்பா தேவைப்படும். இப்போ ஒரு ஃபேமிலிக்கு ஹெல்த் insurance, ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் ஹெல்த் insurance எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டாக்ஸ் பெனிஃபிட்டுக்கும் நமக்கு கிடைக்கும். இப்போ செக்ஷன் 80Dல 25,000 வரைக்கும் பிரீமியம் கட்டுறதுக்கு டாக்ஸ் பெனிஃபிட் கிடைக்குது. பேரண்ட்ஸுக்கு நம்ம பிரீமியம் கட்டிட்டு இருந்தாலுமே 50,000 வரைக்கும் டாக்ஸ் பெனிஃபிட் நம்ம கிடைக்கிறதுனால ஹெல்த் insurance எடுத்து வச்சுக்கிறது நம்மளோட ரிஸ்கை வந்து நம்ம ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்றது.
திடீர்னு வீட்ல இருக்க பெரியவங்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்றப்ப நம்ம சேவிங்ஸ் தான் நம்ம எடுப்போம்.
எடுப்போம். அந்த வெல்த்தை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஒரு ஹெல்த் insurance கண்டிப்பா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிளஸ் வந்து இப்போ ஒரு லைஃப் insurance ல டேர்ம் insurance வந்து எதுக்காக அப்படின்னா, இப்போ அந்த ஒரு ஏர்னிங் மெம்பர் 1 லேக் 2 லேக் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் ஃபேமிலிக்கு இவர் இல்லாத நேரத்துல
குடும்பத்துல அவர் மட்டும்.
என்ன வேலைக்கு போறாங்க, ஏர்ன் பண்றாங்க.
ஆயிடக்கூடாது. இப்ப அந்த அவங்க வந்து ஒரு லோன் போட்டு வீடு கட்டியிருக்கலாம்.
கண்டிப்பா.
சோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு பினான்சியலா அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு ஒரு டேர்ம் insurance எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மெயினா வந்து இந்த ரிஸ்க் ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத நான் அந்த ரெண்டு விஷயம் தான் மெயினா நான் சொல்லுவேன். ஒரு டேர்ம் insurance கண்டிப்பா எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு 1 lakh 2 lakh salary வாங்குறாங்கன்னா அவங்க ஒரு மேக்ஸிமம் ஒரு 2 crore 3 க்ரோருக்கு ஒரு டேர்ம் insurance எடுத்துக்கலாம். ஒரு மினிமம் ஒரு 10 lakh to 15 lakhs வந்து ஹெல்த் insurance ஃபேமிலி எல்லாருக்குமே எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுல சீனியர்ஸ் இருக்காங்கன்னா சீனியருக்குமே வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் ஹெல்த் insurance எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பேரலா அந்த வெல்த் நம்ம கிரியேட் பண்றோம். இப்போ நம்ம கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணியோ, இல்ல ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியோ, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியோ ஒரு கார்பஸ் நம்ம பில்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு கார்பஸ் பில்ட் பண்ணிட்டு இருக்கோம். இல்ல வந்து குழந்தைங்களோட எஜுகேஷனுக்காகவோ இல்ல குழந்தைங்களோட மேரேஜ்க்காகவோ கார்பஸ் பில்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அது வந்து டிஸ்டர்பே ஆகாது. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வரும்போது இந்த ஹெல்த் insurance ஐ நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து அந்த ரிஸ்க் ப்ரிவென்ஷன் அப்படின்றத நம்ம இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இதுதான் இருக்கு.
அதே மாதிரி டெப்ட் எப்படி மேனேஜ் பண்றது அதையும் சொல்லுங்க.
ஸோ டெப்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஃபர்ஸ்ட் நம்ம டெப்ட் எடுக்கும் போது நம்ம இந்த டெப்ட் நமக்கு வேணுமா, இந்த டெப்ட்னால நமக்கு ஏதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அசெட் வாங்குறதுக்கு, இப்போ ஒரு பிசினஸ் பண்றதுக்காக நம்ம லோன் போட்டிருக்கோமா, இல்ல வீடு வாங்குறதுக்காக லோன் போட்டிருக்கோமா அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ நிறைய நமக்கு அன்வான்டான லோன்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ அன்செக்யூர்ட் லோன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, பேட் டெப்ட்னு சொல்லுவாங்க, பர்சனல் லோனு, கிரெடிட் கார்டு அதிகமா நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா அந்த டெப்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு ஹை இன்ட்ரெஸ்டா நம்ம கட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த இஎம்ஐ, ஃபார் எக்ஸாம்பிள் கிரெடிட் கார்டுல நம்ம இஎம்ஐ போட்டு கட்டிட்டு இருக்கோம், அதுதான் ஹை இன்ட்ரெஸ்ட்.
ஓ,
ஸோ அதை சீக்கிரமா நம்ம வந்து க்ளோஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும்.
ட்ரை பண்ணுங்க கண்டிப்பா.
ஆமா, அதே மாதிரி பர்சனல்
எந்த தேவைக்காண்டி லோன் வாங்குறோம்னு இருக்கு கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் லோன் வாங்கணும்னா முக்கியமான தேவைக்கு லோன் வாங்கணும். இப்போ ஒரு வீடு வாங்குறேன், எனக்கு வந்து அந்த டாக்ஸ் பெனிஃபிட்காக நான் வந்து வீடு வாங்குறேன் அப்படின்னா ஓகே, இப்போ நமக்கு அந்த டாக்ஸ் பெனிஃபிட் கிடைக்குது, பிளஸ் ஒரு 20 வருஷம் கழிச்சு நமக்கு ஒரு அசட் கிடைக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆமா.
ஸோ நம்ம ஒரு பட்ஜெட் பண்ணி அந்த இஎம்ஐ கட்டிட்டு இருப்போம்.
எஸ்.
வேற இப்ப அன்வான்டா நம்ம வந்து கேட்ஜெட்ஸ் நிறைய வாங்குற மாதிரி, இப்ப பொருட்கள் வாங்குறதுக்கு நம்ம நிறைய கிரெடிட் கார்டுல பொருள் வாங்குறோம், இஎம்ஐ வாங்குறோம், இல்ல வந்து ஒரு டிராவல் பண்றதுக்கு பர்சனல் லோன் போடுறோம்.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி ரொம்ப லக்ஸரியான செலவுகளை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். சப்போஸ் நமக்கு பர்சனல் லோன் இருக்கு, கிரெடிட் கார்டு லோன் இருக்குன்னா அந்த லோன்ஸை ஃபர்ஸ்ட் நம்ம க்ளோஸ் பண்றது முக்கியமான விஷயம். ஸோ ஹை இன்ட்ரெஸ்ட், ஏன்னா இருக்கிற ஹை இன்ட்ரெஸ்ட் வந்து பர்சனல் லோனுக்கும் கிரெடிட் கார்டுக்கும் தான் இருக்கும். ஸோ அப்படி லோன் இருக்கு அப்படின்னா மோஸ்ட் நம்ம ஒரு ஒரு இதுல உட்காந்து எழுதணும், ஒரு ஷீட்ல நமக்கு என்னென்ன லோன் இருக்கு, எவ்வளவு இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்கோம், எதுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் போயிட்டு இருக்கு அப்படின்றத நோட் பண்ணிட்டோம்னாலே நமக்கு ஒரு கிளியரான கிளாரிட்டி கிடைச்சிடும்.
அதான் பிளானிங் ப்ரோ.
ஆமா, அதுக்கு தான் நம்ம வந்து அந்த பட்ஜெட் பண்ண சொல்றோம், அதுக்கு தான் அந்த பினான்சியல் பிளானிங் அதுக்கு தான் நம்ம பண்ண சொல்றோம்.
பினான்சியல் பிளானிங் பட்ஜெட் பண்ணுங்க.
அப்படி பண்ணிட்டோம்னாலே வந்து ஓ கிரெடிட் கார்டுக்கு நம்ம இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிட்டு இருக்கோம், இவ்வளவு அமௌண்ட் நமக்கு வேஸ்டா போகுது, ஸோ இதை நம்ம க்ளோஸ் பண்ணணும். இதை க்ளோஸ் பண்றதுக்கு நம்ம வந்து இப்போ எக்ஸ்ட்ராவா நமக்கு ஏதாவது ஒரு மணி வருது, இல்ல ஒரு சைட் பிசினஸ் பண்றோம், இல்ல ஒய்ஃபும் வேலைக்கு போறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணி அந்த ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய லோன்ஸை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம க்ளோஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பர்சனல் லோன் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம லாங் டேர்ம் ஒரு டாக்ஸ் பெனிஃபிட்காக ஹோம் லோன் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா ப்ரீ க்ளோஷர் வேணா பண்ணலாம்.
இப்போ ஒரு 20 லட்ச ரூபா நமக்கு கட்ட வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ நமக்கு ஒரு போனஸ் வந்திருக்கு, ஒரு 2 லேக்ஸ் போனஸ் வந்திருக்கு அப்படின்னா நம்ம வந்து மத்த லோன்ஸ் இல்ல, ஒரு பர்சனல் லோன் இல்ல, கிரெடிட் கார்டு இல்ல, சோ ஹவுசிங் லோன் இருக்கு அப்படின்னா நம்ம அந்த நேரத்துல யோசிக்கலாம், இந்த அமௌண்ட்டை வந்து ஒண்ணு நம்ம அந்த லோனை க்ளோஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாமா, இல்ல நம்ம வேற ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்றத நம்ம யோசிக்கலாம்.
எஸ். ஹவுசிங் லோன் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா.
அந்த லோனுக்கு வந்து இப்ப 8% இன்ட்ரெஸ்ட். இப்ப எனக்கு இந்த அமௌண்ட்டை வந்து எனக்கு ஒரு 15% ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம்னா அதுவும் ஒரு ஸ்மார்ட்டான சாய்ஸ் தான். இன்வெஸ்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் எடுத்து கூட நம்ம லோனை வந்து க்ளோஸ் பண்ணலாம்.
நிறைய பேருக்கு இருக்க குழப்பமே அதானங்க, எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, எப்படி பண்றது, பட்ஜெட் பிளான் பண்ண தெரியாதுதான் பெரிய அது.
ஆமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல என்ன ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா.
இப்ப நமக்கு ஒரு அமௌண்ட் வருது, ஒரு போனஸ் வருதோ இல்ல வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வித்து ஒரு காசு வருது. சோ நம்ம அந்த நேரத்துல அந்த மணியை எங்க போய் நம்ம டிப்ளாய் பண்றது அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு பிளானிங். இப்ப எனக்கு வந்து ஒரு பினான்சியலா எனக்கு பீஸ் ஆஃப் மைண்டோட இருக்கணும், எனக்கு கடனே இருக்கக்கூடாது, ஒரு சைக்காலஜிக்கலா எனக்கு கடன் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த மாதிரி அமௌண்ட் வரும்போது கடனை போய் அடைக்கிறது தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா முதல்ல ஹவுசிங் லோன் க்ளோஸ் பண்ண.
இல்ல ஒரு சில பேர் எப்படி யோசிப்பாங்கன்னா, எனக்கு ஒரு அமௌண்ட் வருது, இதை நான் பிசினஸ்க்கு நான் யூஸ் பண்ணிக்கலாமா, இல்ல நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து வரக்கூடிய ப்ராஃபிட் எடுத்து நான் லோன் அடைக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க.
கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு இதுதான்.
பட் அந்த பிசினஸ்க்கு யூஸ் பண்ணும்போது பிசினஸ்ல உங்களுக்கு அதை விட நல்ல ரிட்டர்ன் சம்பாதிக்க முடியுமான்றதை நம்ம பார்க்கணும், யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
இப்ப நம்ம கட்டுற லோனோட வட்டி வந்து ஒரு 7% 8% இருக்கு. ஆனா பிசினஸ்ல போட்டேன்னா நான் ஒரு 20% சம்பாதிச்சிருவேன், ஒரு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுவேன் அப்படின்னா நம்ம அதுல வரக்கூடிய ப்ராஃபிட் எடுத்து கூட நம்ம லோன் கட்டிக்கலாம். சோ அந்த பினான்சியல் நாலேஜ் வந்து நமக்கு டெவலப் பண்ணிக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.
இப்ப எங்களோட கம்பெனிலேயே பாத்தீங்கன்னா உங்க ஃபேமிலிக்கு பர்சனலா பினான்சியல் பிளான் தேவைப்படுது, இல்ல எப்படி பட்ஜெட்டிங் பண்றதுன்னு தெரியல, உங்க ஃபேமிலிக்கு எந்த insurance எடுக்கிறதுன்னு கன்ஃபியூஸா இருக்கு, இல்ல உங்களோட சொந்த காருக்கு insurance தேவைப்பட்டாலோ, இல்ல நீங்க கமர்ஷியல் வெஹிக்கிள் நிறைய வச்சிருக்கலாம், கமர்ஷியல் வெஹிக்கிள் தேவைப்படலாம். அந்த மாதிரி உங்களுக்கு insurance அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா என்ன டவுட் இருந்தாலுமே நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்க insurance and investment, mutual funds எல்லாமே ஆஃபர் பண்றோம். எல்லா டைப் ஆஃப் insurance உமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட வெப்சைட்ல போய் நீங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நெக்ஸ்ட் வந்து இப்ப ஒரு விஷயத்துல வந்து நம்ம ஒரு அசட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், ஒரு கோல் செட் பண்ணிட்டோம், ஒரு அசட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அப்படியே விட்டுறணுமா, இல்ல இந்த போர்ட்போலியோவை நம்ம ரிவ்யூ பண்ணிட்டே இருக்கணுமா?
கண்டிப்பா ரிவ்யூ பண்ணணும். இப்ப நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்ல, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றோம், ஸ்டாக் மார்க்கெட்ல பண்றோம், இல்ல கோல்டுல பண்றோம். சோ நம்ம இல்ல பேங்க் எப்படில நம்ம பண்ணாலுமே நம்மளோட போர்ட்போலியோ அப்படின்றது வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி அசட் அலோகேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். முதல்ல உங்களோட மணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு நீங்க எடுத்து வைக்கிற மணியை நீங்க ப்ராப்பரா அலோகேட் பண்ணணும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதை அலோகேட் பண்றது உங்க ஏஜை வச்சு உங்களோட ரிஸ்க் அப்படைட் என்ன, அதே மாதிரி உங்களோட கோல் என்ன, ஷார்ட் டேர்ம் கோலா லாங் டேர்ம் கோலா, எத்தனை வருஷத்துல அந்த பணம் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத பொறுத்து தான் அசட்டே நம்ம செலக்ட் பண்றோம். ஸோ இப்போ வந்து லாங் டேர்ம் கோல்னா நம்ம என்ன பண்றோம்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு நல்ல ஸ்டாக் வந்து எஸ்ஐபி பண்றது, இல்ல ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நம்ம வந்து எஸ்ஐபி பண்றது, இந்த மாதிரி நம்ம பண்றோம். கோல்டு அப்படின்றது வந்து நமக்கு நம்ம தாராளமா பண்ணலாம். ஏன்னா லாங் டேர்ம்ல கோல்டோட அப்ரிசியேஷன் அப்படின்றது ஒரு மோர் தென் 10%க்கு மேல நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கு.
இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ அதனால கோல்டுல கண்டிப்பா ஒரு பர்சன் வந்து நம்ம அலோகேட் பண்ணலாம். அது போக வந்து நமக்கு பிபிஎஃப் இருக்கு. ஸோ என்பிஎஸ், நான் சொன்ன மாதிரி என்பிஎஸ், பிக்சட் டெபாசிட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த போர்ட்போலியோல நம்ம வந்து ரிவ்யூ பண்ணணும்.
கண்டிப்பா.
நம்மளோட அந்த போட்ட அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எஸ்ஐபி போட்டிருக்கோம்னா அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அதை வந்து நம்ம பார்க்கணும்.
ஓ
உடனே வந்து எஸ்ஐபி பொறுத்த அளவுக்கு ஒரு 2-3 வருஷம் வெயிட் பண்ணாதான் கொஞ்சமாவது நமக்கு அதோட இது தெரியும்.
ஓ
இப்போ ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இப்போ மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து போர்ட்போலியோ கம்மியா இருக்க மாதிரி தான் காட்டும். நம்ம அதோட பாஸ்ட் ரிட்டர்ன்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்கு, ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல என்னென்ன கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு, அது எந்த செக்டார் கம்பெனிஸ், லார்ஜ் கேப் கம்பெனிஸா, மிட் கேப் கம்பெனிஸா, ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து நமக்கு அந்த ரிவ்யூ பண்ண தெரியும்னா நம்ம பண்ணிக்கலாம்.
ம்
இல்ல ஒரு பினான்சியல் அட்வைசர், ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு பினான்சியல் அட்வைசர் கிட்ட நம்ம ஒரு அட்வைஸ் கேட்டுக்கலாம். இந்த போர்ட்போலியோ கரெக்டா தான் இருக்கா, இல்ல நான் வேற எதுவும் ஃபண்டு வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணலாமா, இப்ப இதுல நான் வந்து எஸ்ஐபி பண்றது ஓகே தானா.
ம் ம்
இப்ப ஸ்டாக் செலக்ட் பண்ணி எஸ்ஐபி பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு சில பேர், ஒரு 5 கம்பெனி 4 கம்பெனி செலக்ட் பண்ணி எஸ்ஐபி பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
ஸோ ஃபியூச்சர்ல அடுத்த ஒரு 25 வருஷத்துக்கு இந்த கம்பெனி வந்து growth எப்படி இருக்கும், ஸோ அந்த செக்டாரோட growth எப்படி இருக்க போகுது.
growth ஆகுமான்றது கண்டிப்பா ரிவ்யூ பண்ணணும். இப்ப அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ரிவ்யூ பத்தி எல்லாம் தெரியாம நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அந்த ஃபண்ட் மேனேஜர் ஹெல்ப் பண்ணுவாங்களா இந்த ரிவ்யூ பத்திலாம்?
இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இப்ப யார் மூலியமா அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களோ அவங்க கிட்ட கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம என்கேஜ் எக்ஸ்பர்ட்ஸ்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்ம வந்து ஆஃபர் பண்றோம்.
சரி. ம்
இப்ப நம்ம 45 ஏஎம்சிஸோட நம்ம டைப் பண்ணிருக்கிறோம். இப்ப நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எஸ்ஐபி பண்ணனாலுமே நீங்க என்கேஜ் எக்ஸ்பர்ட்ஸை கான்டாக்ட் பண்ணலாம். இப்ப நம்மளோட கிளைண்ட்ஸ் பொறுத்த அளவுக்கு நம்ம ஒரு போர்ட்போலியோ கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். இப்ப அவங்க வந்து மாசத்துக்கு நான் ஒரு 10,000 வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம ஒரு அஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்ம வந்து ஒரு 2000 ரூபாய் 2000 ரூபாய் எஸ்ஐபி பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம்.
ம்
அதை வந்து எவ்ரி இயர் நம்ம ரிவ்யூவும் பண்றோம், அந்த ஃபண்ட் எப்படி பெர்ஃபார்ம் ஆகுது, சோ இந்த ஃபண்ட்லயே நம்ம கண்டினியூ பண்ணலாமா, இல்ல இதை விட பெட்டரா வேற ஃபண்ட்ல அந்த மணியை வந்து வேற இடத்துல அலோகேட் பண்ணலாமா அப்படின்ற ரிவ்யூவோட அடிஷனல் சப்போர்ட் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி நீங்க எந்த இடத்துல நீங்க வந்து யார் மூலியமா இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அவங்க கிட்ட நீங்க வந்து கேட்கலாம்.
கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கேட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்க போர்ட்போலியோவை வந்து நீங்க ரிவ்யூ பண்ணிக்கலாம். ரிவ்யூ பண்றதுதான் நல்லது, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு ஸோ அப்படின்றத ரிவ்யூ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது, விட்டுறக்கூடாது.
ம் அதை அப்படியே விட்டுறக்கூடாது. இப்ப அதான் என்னோட கொஸ்டினே. இப்ப வந்து நம்மளோட என்கேஜ் எக்ஸ்பர்ட்ஸை பொறுத்த வரைக்குமே நம்ம ஃபண்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூக்கு நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்றோம். அவங்க என்ன டவுட்னாலும் நம்ம வந்து அவங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கேட்கலாம். அதுக்காக வந்து மாசம் மாசம் உட்காந்து பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது.
அவசியம் இல்ல.
நம்ம வந்து அந்த ஃபண்ட் சூஸ் பண்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு இல்ல அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கோ இந்த ஃபண்ட் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃபண்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றத நம்ம ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ பார்த்தா போதும். எவ்ரி மந்த் நம்ம பார்க்கணுன்ற அவசியம் வந்து கிடையாது.
அப்படி பார்த்தாலுமே நம்ம வந்து அதை கரெக்டா நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஆமா.
இப்ப டாக்ஸ் பிளான பத்தி ஒரு சின்ன ரிவ்யூ கொடுங்க.
ஸோ டாக்ஸ் பிளானிங் அப்படின்றது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்ல, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதே அந்த செக்ஷன் 80Cல 1.5 லேக்ஸ் வரைக்கும் டாக்ஸ் பெனிஃபிட் எடுத்துக்கலாம். அந்த செக்ஷன் 80Cல லைஃப் insurance பிரீமியம் வந்துடும், பிபிஎஃப் வந்துடும், நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்றது எல்லாமே வந்துடும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து அந்த 1.5 லேக்ஸ் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். செக்ஷன் 80Dல நான் ஹெல்த் insurance சொல்லியிருந்தேன்ல, ஸோ நமக்கு ஹெல்த் insurance போட்டிருக்கோம்னா 25,000 வரைக்கும் டாக்ஸ் பெனிஃபிட் அவைல் பண்ணிக்கலாம். பேரண்ட்ஸ்க்கு போட்டிருக்கோம்னா 50,000 வரைக்கும் டாக்ஸ் பெனிஃபிட் அவைல் பண்ணிக்கலாம். அது போக ஹோம் லோன் எடுத்திருக்கோம் அப்படின்னா அந்த ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நமக்கு டாக்ஸ் பெனிஃபிட் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு வீடு ஹோம் லோன் எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த டாக்ஸ் பெனிஃபிட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ
டாக்ஸுக்கு நம்ம அதிகமா பே பண்றதை விட இந்த மாதிரி insurance இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
நம்மளுக்கு பெனிஃபிட் அதிகம் இருக்கு.
ஈவன் வந்து அந்த செக்ஷன் 80Cல இஎல்எஸ்எஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயே வந்து equity linked mutual fund scheme சொல்லி இருக்கு. ஸோ அது வந்து என்னன்னா 3 இயர்ஸ் லாக்கிங் பீரியட் இருக்கும். டாக்ஸ் பெனிஃபிட் நம்ம அவைல் பண்ணிக்கலாம். அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இப்போ நம்ம 1 லேக் இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அது 3 வருஷத்துக்கு லாக்கிங் பீரியட் இருக்கிறதுனால டாக்ஸ் பெனிஃபிட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூலிப் பாலிசி வந்து 5 இயர் லாக்கிங் பீரியட்ல இருக்கும். யூலிப் பாலிசி கட்டுற பிரீமியமா நம்ம வந்து டாக்ஸ் பெனிஃபிட் யூஸ் பண்ணிக்கலாம். டேர்ம் insurance கட்டுற பிரீமியமா டாக்ஸ் பெனிஃபிட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு டாக்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நமக்கு இப்போ உங்களோட சிடிசி வந்து மோர் தென் ஒரு 12 லேக்ஸ் மேல இருக்கு, ஒரு 15 லேக்ஸ் இருக்கு அப்படின்னா, ஸோ அதை ஆப்டிமைஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி டாக்ஸ் எஃபிஷியன்டா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஃபைனலா வந்து ஒரு சம்மரைஸ் பண்ணிருங்க Cash Flow Management.
ஃபைனலா வந்து நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு அந்த Cash Flow வந்து இப்ப எவ்வளவு மணி வருது, இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வரக்கூடிய மணியை பட்ஜெட் பண்றது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். பட்ஜெட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ சேவிங்ஸ்க்கோ எடுத்து வைக்கும் போது நம்ம எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம், நம்மளோட ஏஜ் பொறுத்து, நம்மளோட கோலை பொறுத்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து செலக்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்ல சேவிங்ஸோ வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ இன்கம் கம்மியா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து ட்ரெடிஷ்னலா இருக்கக்கூடிய இப்ப நார்மலா வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், கோல்டு அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்ப இன்கம் அதிகமா இருக்கு அப்படின்னா ஒரு போர்ஷன் வந்து ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்லயோ ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு நல்ல ஷேரோட எஸ்ஐபி அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ பிசினஸ் ஓனர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து பிசினஸ்ல ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அலோகேட் பண்ணிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து தனிப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவங்க வந்து அலோகேட் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரிச் பர்சன்ஸ் இருக்காங்க, இப்போ வந்து ஹை நெட்வொர்க் இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு பெரிய அமௌண்ட் ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றது, அதே மாதிரி பிசினஸ்ல வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பிளஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட், இந்த மாதிரி வேரியஸ் அசட் கிளாஸஸ அவங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இது எல்லாமே ஒரு நல்ல ப்ரொஃபஷனலான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் insurance அட்வைசர்ஸ் மூலியமா போறது ரொம்ப பெட்டர்.
நம்மளுமே வந்து ஒரு ப்ரொஃபஷனல் அட்வைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எப்படி வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், insurance எப்படி நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ரொஃபஷனல் அட்வைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ என்கேஜ் எக்ஸ்பர்ட்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்பட்டா ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்ப மீடியம் பர்சன்ல இருந்து ரிச் பர்சன் வரைக்குமே முதல்ல வந்து பட்ஜெட் பண்ணணும். அவங்க வர மணி ஃப்ளோவை வந்து பட்ஜெட் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அலோகேட் பண்ணணும்.
அலோகேட் பண்ணணும்.
இதான் வந்து ஃபைனலா நம்ம சம்மரைஸ் பண்றது.
கிளாஸ் செலக்ட் பண்றது, பிளஸ் வந்து பேரலா வந்து அவங்களோட அந்த ரிஸ்க் ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜி நான் சொன்னேன்ல, insurance.
ஆமா. கண்டிப்பா.
ஸோ ஒரு வெல்த் கிரியேட் பண்ணி நம்ம ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பரா ஒரு டேர்ம் insurance, அதே நேரத்துல ஒரு ஹெல்த் insurance எடுத்து வச்சுக்கணும்.
அதான் ஒரு ஃபேமிலிக்கு என்ன insurance தேவைன்றது நிறைய பேர் கன்ஃபியூஷனா இருக்கும்.
டெப்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இப்ப நம்ம ஏதாவது கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த கடனையே நம்ம ப்ராப்பரா வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். ஸோ ஓவராலா ஒரு பினான்சியல் பிளானிங், ஒரு பர்சனல் பினான்ஸ் பத்தி இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்ம டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நான் பிலீவ் பண்றேன். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்ல உங்களை நான் மீட் பண்றோம். அது வரைக்கும் bye from EngageXperts.
Thank you from EngageXperts Insurance and Investment Agency.